Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் சிறந்த காமெடி நடிகர்களில் ஒருத்தவராக இருக்கவர் தான் பாபா லட்சுமணன். வடிவேலுவோடு இணைந்து ஏராளமான காமெடியில் இருப்பார். கலகலப்பு படத்தில் சந்தானத்தோடு இணைந்து பாபா லட்சுமணன் நடித்த காட்சிகள் இன்றைக்குமே ரசிகர்களை சிரிக்க வைக்குது. அந்த நிலையில் பாபா லட்சுமணன் கலந்துக்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் திருமணம் பற்றி பேசியிருக்காங்க. அப்போ எனக்கு ஆரம்பத்தில் சினிமாக்காரன்னு பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா அப்பா எங்கள் அக்கா எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, ஆனால் யாருமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பொண்ணு கிடச்சிச்சு, எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறமா அந்த பெண்ணோட மாமாவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் போக போக எனக்கு அந்த ஆசையே விட்டுருச்சு, கல்யாண ஆசையே இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு சினிமா நண்பர்கள், என் கூட நடித்த நடிகர்கள் எல்லாமே பொண்ணு பார்க்க ட்ரை பண்ணாங்க, எதுவுமே அமையலை. அதுக்கப்புறமா எனக்கு கல்யாண ஆசையே விட்டுருச்சு. கல்யாணம் பண்ணலனாலும் ஒரு நாள் கூட அதுக்கு நான் வருத்தப்படவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.